சார், கமல் எம்பி சீட்டுக்கு அவர் வந்திருக்கிறது எப்படி பார்க்குறீங்க? அறிவாலயம் போயிருக்காரு. அங்கே போயிட்டு அவங்க ஒரு நிருபர் கேட்குறாங்க, இந்த மாதிரி குடும்ப அரசியல் திமுக தான் கட்சியை ஆரம்பிச்சிங்க, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு போயிட்டு வந்து ஏதோ மழுப்பலான பதில் சொல்லிட்டு போகிறாரு. உங்களுடைய பதில்?
இல்லை, கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவர் என்ன பேசுகிறாரு, எதுக்கு பேசுகிறாருன்றது அவருக்கும் புரிகிறது இல்லை, நாட்டுக்கும் புரிகிறது இல்லை. அதை பற்றி யாரும் கவலையும் படுறதில்லை. இப்போ நீங்கள் இவ்வளோ கவலைப்பட்டு கேட்குறதுனால தான் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பித்தார், மாற்றத்தை உருவாக்க போகிறேன், சிஸ்டத்தை மாற்ற போகிறேன், இளைஞர்களுக்கெல்லாம் வந்து ஒரு எதிர்காலத்தை உருவாக்க போகிறேன்னாரு. கடைசியில் அவருக்கு ஒரு எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு தான் இவ்வளவும் பண்ணியிருக்காருன்றதுக்கு இன்றைக்கி எந்த திமுகவை ஒழிப்பேன்னு சொன்னாரோ, எந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அது தேர்தலில் வெற்றி பெறக்கூடாதுன்னு சொன்னாரோ, அந்த திமுகவுக்கு இன்றைக்கி கொத்தடிமை மாறிட்டார். நீங்கள் அவர் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக அவர் போய் அறிவாலயத்தில் நுழைஞ்சிருந்தாருன்னா அவர் என்ன செஞ்சுருக்கணும்? தன்னுடைய கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும் அல்லது 4 இடம் கொடுங்கன்னு கேட்டிருக்கணும். ஆனால் அவர் எனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுங்க, அது கூட வந்து திமுக சின்னத்தில் கொடுத்தா கூட நான் நிற்க தயார்ன்ற அளவுக்கு அவர் தன்னை மலிவாக்கிட்டார். ஒரு கமலஹாசன் ஒரு சிறந்த நடிகர், இன்றைக்கி இருக்கிற தென்னிந்திய நடிகர்களில் அவர் முதலிடத்தில் இருக்கக்கூடியவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது தனிப்பட்ட அவருடைய நடைமுறை, அவருடைய பேச்சு, இதையெல்லாம் வந்து இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்சிருக்காங்கன்னா இது வரைக்கும் அந்த நாட்டுக்கு தவறான கருத்துக்களையும் இந்த நாட்டு இளைஞர்களை வந்து தவறான வழியில் நடத்துறது தான் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்குது. அவருடைய வாழ்க்கையை யாரும் பின்பற்ற முடியாது. அதுபோல் இன்றைக்கி அவருடைய அரசியலையும் யாரும் பின்பற்ற முடியாது. இன்றைக்கி ஒரு கட்சியை ஆரம்பித்து இந்த நாட்டில் திமுகவுக்கு எதிராக, மற்ற கட்சிகளுக்கு எதிராக நான் தான் மிகப்பெரிய சக்தின்னு சொன்னார். ஒரு தேர்தலை சந்தித்தார், கூட இருந்த அத்தனை பேரும் ஓடிட்டாங்க. கடைசியில் அவனெல்லாம் போண்டியாக்கி நடுத்தருவில் விட்டுட்டு இவர் வந்து ஒரு எம்பி சீட்டு கிடைச்சா போதுன்ட்டு இன்றைக்கி திமுகவுக்கு போய் சரண்டர் ஆகிட்டார். அது கூட மக்களை சந்தித்து எம்பி ஆகணுன்றதை விட எப்படியாவது எம்பி ஆகணுன்றதுக்கு தான் இன்றைக்கி ராஜ்யசபையை கேட்டிருக்காரு. அவர் உண்மையில் மக்கள் செல்வாக்கு இருந்திருந்தால் அவர் மக்களவைக்கு போட்டிகிட்டு இருக்கணும். ஆனால் மக்களவைக்கு போட்டிட்டால் போனே ஆக மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் எதுக்கு நம்ம செலவு பண்ணணும், இது வந்து குறுக்கொடியில் போய் மாநிலங்களவைக்கு போகலான்னு அவர் நினச்சிருக்காரு. அவர் உண்மையில் அவருடைய நடிப்புக்கு, அவருடைய திறமைக்கு, சினிமா துறையில் அவர் ஆற்றிய பணிக்கு, அவர் சின்ன குழந்தை நடிகராக அறிமுகமாகி இன்றைக்கி ஒரு உச்ச நடிகராக விளங்கியவர். அவரை வந்து நாமினேஷன் நிலையிலேயே அவர் ராஜ்யசபா எம்பி ஆக்கியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு போய் திமுக கிட்ட அடகு போயிட்டாருன்றது தான் வேதனையாக இருக்குது. தன்னுடைய திறமையால் கிடைக்க வேண்டிய பதவியை தன்னுடைய அரசியல் சூதாட்டத்தால் வாங்க வேண்டிய நிலைக்கு இன்றைக்கி கமலஹாசன் தன்னை தாழ்த்தி கொண்டு விட்டார் என்பது தான் என்னுடைய வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவருடைய தகுதிக்கு அவர் எம்பி பதவி ஒன்றும் பெருசு இல்லை. ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ பேர் இப்போ கூட மரியாதைக்குரிய இளையராஜா அவர்களுக்கு கூட மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தந்திருக்காங்க. ஆக மாநிலங்களவை என்பது கலைஞர்களுக்கும் திறமையாளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் இடம் தர வேண்டிய இடம். அந்த இடத்துல வந்து அவருடைய தகுதி அடிப்படையிலேயே போயிருக்க முடியும். ஆனால் அவர் ஒரு இதை வந்து இதுக்காக ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு 100 பேருடைய வாழ்க்கையை நாசனம் பண்ணி எஞ்சி இருந்த ஒரு சிலரையும் இன்றைக்கி நடுத்தருவில் விட்டுட்டு இவருக்கு ஒரு ராஜ்யசபை எம்பி கிடைச்சா போதும், நான் திமுகவுக்கு விசுவாசமாக பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்லி அவர் நாடாளுமன்றத்திலேயே ஒரு முடிவு எடுத்தார். அதனுடைய நீட்சியாக இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்காக அதுக்குரிய கூலியாக இன்றைக்கி அந்த பதவியை அவர் வாங்குறது என்பது அவருக்கும் இழுக்கு, திரைப்படத்துறைக்கே இழுக்கு. ஒரு திறமையுள்ள கலைஞன், ஒரு திரைப்படத்துறையில் ஒரு முன்னோடியாக இருந்த ஒருத்தர் இவ்வளவு மலிவாக போய் தன்னையும் அசிங்கப்படுத்திட்டு தன்னுடைய துறையையும் அசிங்கப்படுத்திட்டார் என்று வேதனையாக இருக்குது.
ஸோ சமீபத்தில் 2 நாள் ஆலோசனை கூட்டம் எடப்பாடியார் தலைமையில் நடந்தது. அதில் ஏதாவது முக்கியமான சாராம்சங்கள் ஏதாவது?
இல்லை, முக்கியமான சாராம்சன்றது தேர்தலை சந்திப்பது, திமுக ஆட்சியை ஒழிப்பது. இதில் போய் என்ன முக்கியமாக இருக்குன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும், முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவினுடைய இலக்கு, உழைப்பு, எங்களுடைய நோக்கம். இன்றைக்கி நாங்கள் செய்கிற அரசியல் அத்தனை அதுக்குரிய களப்பணி ஆற்றிருக்கோம். இன்றைக்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எல்லா மாவட்ட கழகங்களிலும் இன்றைக்கி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அந்த பொறுப்பாளர்கள் வழியாக ஒவ்வொரு பூத்துலேயும் ஒரு அமைப்பு உருவாக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பூத்துக்கும் 9 நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் ஒரு கிளைக்கழகம் போல் அவர்கள் செயல்படுகின்ற ஒரு நிலையை உருவாக்கிட்டு இருக்கோம். அதுக்கான பணிகள் நடந்து இந்த பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்களோடு இணைந்து போய் ஒவ்வொரு பகுதியிலையும் அதை உருவாக்கியிருக்காங்க. அதனுடைய பணிகள் ஒரு நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அதுதான் அந்த ஆலோசனை செஞ்சாங்க. அந்த ஒரு சிலர் இன்னும் அதை சிறப்பாக செய்யணும். அடுத்த மாதம் அதுக்கு ஒரு குறியீடு வச்சுருக்காரு. அதுவரை அதுக்குள்ளே அதை செஞ்சு முடிச்சிடணும். ஏன்னா ஒவ்வொரு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பூத்துலேயும் ஒரு கிளைக்கழகம் இருக்கும். அதனால் அந்த நிலையை நோக்கி கட்சி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து கூர்மப்படுத்துறதுக்கு அந்த பணிகளில் வந்து இன்னும் சிறப்பாக செய்யணும், அதை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே செய்யணுன்றதுக்காக ஒரு ஆலோசனையை செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் சிறப்பாக செஞ்சவங்களை பாராட்டிருக்காங்க. அதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அவங்கள சுட்டி காட்டி அவங்கள வேகமாக செய்ய சொல்லி ஊக்கப்படுத்தியிருக்காங்க.
ஸோ இப்போ சமீபத்தில் ஓபிஎஸ் மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டார். அதில் செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவரை தவிர்த்து எல்லாருமே வந்து எங்களை இணைச்சிக்குங்கன்ற கெஞ்சாத குறையாக பேசுகிற மாதிரி இருக்குது. இது எப்படி பார்க்குறது?
இல்லை, அவர்
இல்லை போதும்.
பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர். அவருக்கு வந்து இன்றைக்கி அதிமுக வேட்டியை கட்ட முடியாது, அதிமுக கொடியை பயன்படுத்த முடியாது, அதிமுக பெயரை பயன்படுத்தக்கூடாது என்பது நீதிமன்றத்தால் பெறப்பட்ட உத்தரவு. இந்த நிலையில் அவர் வந்து ஏதோ இந்த தனக்கு எப்படியாவது இந்த கட்சியில் ஒரு மறுபடியும் ஒரு மறுவாழ்வு கிடைக்கின்றதுக்காக அவர் எத்தனையோ முயற்சிகள் மேற்கொண்டார். அப்படிப்பட்ட நிலையில் தான் இன்றைக்கி இதை ஏதோ நீங்கள் சொல்கிறீங்களே அந்த மாவட்ட செயலாளர்னு கூட்டம்னு சொல்லிட்டு அவரை நாடி வந்தவங்க ஒரு 4 பேரை வச்சுட்டு அவர் ஒரு கதை காலட்சேபம் பண்ணுற மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த தொண்டர்களை ஏமாற்றிட்டு இருக்கார். எவனாவது ஒருத்தன் நான் மறுபடியும் எங்களை இணைஞ்சிருவேன், நான் வந்து முதலமைச்சர் ஆயிடுவேன், உங்களெல்லாம் வாழ வச்சிருவேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கார். இவர் முதலமைச்சராக இருக்க சொல்ல யாரையும் வாழ வைக்கல, இவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்க சொல்ல யாருக்கும் நல்லது செய்யலை. ஆனால் இனிமே வந்து செய்வேன்னு சொல்லி ஒரு சிலர் நம்ப வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுதானே தவிர அவர் அதிமுகவில் வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை, எந்த தேவையும் இல்லை, அவரை யாரும் எதிர்பார்த்து இல்லை, அவர் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலையில் எந்த தொண்டனும் இல்லை. அதனால் அவர் வந்து அவருடைய முயற்சி, அவருக்கு மறுபடியும் அவரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு மந்திரி பதவி கிடைச்சா கூட போதுன்றதுக்காக அவர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய பையனுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருப்பார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி.